அனைவருக்கும் Aram Veera சேனலின் அன்பு வணக்கம். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு மேம்பட ஒரு எளிய வழி, அது இனிமையானதும் கூட. அது பற்றிய வீடியோ பதிவு. வாங்க வீடியோ பதிவுக்கு போவோம். நீண்ட நாட்களுக்கு பிறகு கணவனும் மனைவியும் ஒன்றாக அமர்ந்து தேநீர் அருந்து கொண்டிருந்தனர். ஏன்னா அன்னைக்கு அவர்களோட இருபத்தி ஐந்தாவது திருமண நாள். முன்னெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து தேநீர் அருந்துவாங்க. இப்போ அதுக்கான நேரம் கிடைக்கவில்லை. இதை யோசித்து மனைவி ஒரு தீர்வு கண்டுபிடிச்சிருக்கா. அதை கணவர்கிட்ட சொல்கிறா, நம்ம இப்போல்லாம் முன்ன மாதிரி ஒன்றாக அமர்ந்து நேரம் செலவு செய்வதில்லை. இதற்கு நான் ஒரு தீர்வு கண்டுபிடிச்சிருக்கேன், நீங்கள் சம்மதித்தா அதை சொல்கிறேன்னு சொல்கிறா. சரி சொல்லு அப்படிங்கிறா அப்படின்னு கணவன் சொல்கிறாரு. உடனே மனைவி மேஜை மீது ரெண்டு டைரியை கொண்டாந்து வைக்கிறா. வச்சுட்டு, இது உங்களுக்கு ஒரு டைரி, இன்னொன்று எனக்கு. நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஏதாவது குறைகளோ புகார் இருந்தாலோ இந்த டைரியை எழுது எழுதி வைப்போம். இதே மாதிரி அடுத்த ஆண்டு இருபத்தி ஆறாவது திருமண நாள் வரும்போது இந்த டைரி திறந்து படிப்போம். அதில் குறைகள் இருந்தால் அதை புரிஞ்சுக்கிட்டு சரி செய்வோம். நல்ல விஷயங்கள் இருந்தால் தொடர்ந்து அதை பின்பற்றுவோன்னு மனைவி சொல்கிறா. கணவரும் ஒப்புக்கொண்டார். அன்றிலிருந்து கணவனும் மனைவியும் டைரியை எழுத ஆரம்பித்து வந்தனர். காலம் விரைவாக ஓடியது. அன்று அவர்களின் இருபத்தி ஆறாவது ஆண்டு திருமண நாள். வழக்கம்போல் கணவன் மனைவி இருவரும் தேநீர் அருந்து கொண்டிருந்தனர். அப்போது அவர்களின் டைரிகள் ஒருவருக்கொருவர் மாற்றிக்கொண்டனர். முதலில் கணவர் தனது மனைவியின் டைரியை படிக்க தொடங்கினார். அதில் நிறைய புகார் இருந்துச்சு. என்ன கோயிலுக்கு அழைச்சிட்டு போகிறேன், நீங்கள் அழைச்சிட்டு போகல, எனக்கு புதுசாக ஃபேஷனில் இருக்கிறதா சாரீ வாங்கி கொடுக்கல, நான் டிவி பார்த்துட்ருக்கும்போது ரிமோட்டை வாங்கி சீரியலில் இருந்து நியூஸ் சேனல் மாற்றுனீங்க, அப்படி நிறைய அந்த அம்மா எழுதியிருக்காங்க. படித்து பார்க்குறாரு கணவர். அவருக்கு கண்ணில் தண்ணி வருது. ரொம்ப என்னடா நம்ம இப்படி நடந்திருக்குமே அப்படின்னு ரொம்ப ஃபீல் ஃபீல் தன்னோட மனைவி கிட்ட அதுக்காக வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்குறாரு. நான் இனிமேல் இப்படி நடந்துக்க மாட்டேன்னு ஒரு உறுதியையும் கொடுக்குறாரு கணவர். அடுத்து மனைவி இப்போ கணவனோட டைரியை திறந்து ப படிக்க போகிறா. பல பக்கங்களை புரட்டினா எதுவுமே எழுதலை. ஆச்சரியப்பட்ட மனைவி, நீங்கள் டைரியில் எதுவுமே எழுதலையே அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நீ கடைசி பக்கத்தில் பாரு, அதில் ஏதோ எழுதியிருக்க அப்படின்றாரு. உடனே அவள் ரொம்ப ஆவலாக கடைசி பக்கத்தை திருப்பி பார்க்குறா. அந்த பக்கத்தில் அவர் என்ன எழுதியிருந்தார்னா, இத்தனை வருஷமாக இந்த குடும்பத்து மேலே அன்பு வச்சுருந்தேன், இந்த குடும்பத்துக்காக நிறையா தியாகம் செஞ்சுருக்கேன், என்னோட குறைகள் எல்லாம் பெருசுப்படுத்தாமல் என் கூடவே நிழல் போல் வந்திருக்கேன். யாராவது தன்னோட நிழலை வந்து குறை கண்டுபிடிக்க முடியுமா, இல்லை அதில் தவறு தான் கண்டுபிடிக்க முடியுமா?
மனைவியின் கண்களில் கண்ணீர் சிந்தியது. கணவன் கையில் இருந்த டைரியை வாங்கி கிழித்தெறிந்தான். இதிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்? கணவன் மனைவி உறவு நம்பிக்கையின் அடிப்படையில் கட்டமைக்கப்படுகிறது. அதுதான் அதை வலிமையாக்குகிறது. கணவன் மனைவி புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், தவறுகளை கண்டுபிடிப்பதற்கு பதில் தங்கள் துணை தங்களுக்காக செய்திருக்கும் தியாகங்களை நினைவு கொண்டால் அவர்களின் உறவு இன்னும் வலுவாகும். என்ன நான் சொல்கிறது சரிதானே? Aram Veera சேனலுக்காக அறச்செல்வி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Aram Veera சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.